ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்டடி பிளான் தான், சரிங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, எல்லாருமே நிறைய பேர் GSக்கு கேட்டிருந்தீங்க. தமிழ் நாங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம், எங்களுக்கு GSக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த GSல என்னென்ன படிக்கணும், ஜென்ரல் சயின்ஸு அண்ட் சோசியலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே என்ன படிக்கணும், சோசியலில் வந்து என்ன, ஹிஸ்ட்ரியில் என்ன, அதே மாதிரி பாலிட்டியில் என்ன, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிலபஸ் வரை என்னென்ன டாபிக் எந்தெந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சரிங்களா? ஸோ அதனால் எந்தெந்த டாபிக் எந்தெந்த புத்தகத்தில் இருக்குது, நீங்கள் இதெல்லாம் கவர் பண்ணாலே போதும். மேக்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஒரு 30+ கொஷின்ஸ் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? இது ஆல்ரெடி வந்து குரூப் 4க்கே நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அங்கே இப்போ நியூவாக நிறைய பேர் வந்தாங்கட்டி உங்களுக்கு எகெயின் வந்து நான் ரிமெம்பர் பண்ணுறக்காக வந்து மறுபடியும் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் வந்து என்னென்ன லெசன் இருக்குது அப்படின்னு வந்து பாருங்கள். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 100 நாள் 100 டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு தமிழ் ஒரு நாளும் ப்ளஸ் வந்து தமிழ் கூட இந்த மாதிரி GS ஒவ்வொரு டாபிக் வந்து எடுத்து அவங்க டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரியே வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு பாட வாரியாக நாங்கள் அவங்களுக்கு படிக்க வச்சுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வில்லிங் இருந்தது அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேட்ச்லேயும் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தனியாக இந்த மாதிரி லெசன்ஸ் படித்து இது பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்ச்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு லெசனும் படித்து படித்து நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தமிழ் கூட, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம 1 வீக் ஷெடியூல் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஸோ அந்த 1 வீக்கில் வந்து தமிழ், சயின்ஸு, சோசியல், மேக்ஸ் எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணி தான் நம்ம டெஸ்ட்டு கொடுப்போம். அந்த ஒரு சண்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 வீக் என்ன நடந்தோ அதை வந்து சண்டேல நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இன்னும் 1 மந்தில் நம்ம ஃபுல்லாக எல்லா போர்ஷனுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எகைன் வந்து ஆகஸ்ட் 1லேருந்து ஃபுல் டெஸ்ட்டு தான், சரிங்களா? ஆகஸ்ட் 1லேருந்தே வந்து இப்போ ஒரு 45 டேஸ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட்டு தான் வைக்க போகிறோம், சரிங்களா? எல்லாமே மாடல் டெஸ்ட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு 45 கொஷின் பேப்பர்ஸ் வந்து நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்துருவோம். அதுக்கு நம்ம இப்போ டெய்லி கொடுக்குற லெசன் வாரியான டெஸ்ட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதோட டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். முன்னாடியே மேலே நான் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு தெரியல அப்படின்னா மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா? என்னென்ன லெசன் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தலாமா? ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ அந்த ஒரு டாபிக் நம்ம ஃபஸ்ட்டு கொஷின் அதெல்லாம் போட்டோம், சரிங்களா? GS நிறைய பேர் கேட்டிருந்தங்காட்டி ஃபஸ்ட்டே சிந்து சமவெளி நாகரிகம் தான் போட்டிருந்தேன். அது வந்து நான் அப்போவே இன்ஃபார்ம் பண்ணேன் எந்தெந்த புத்தகத்தில் அந்த பாடம் இருக்குது அப்படின்னு. நம்ம 6ஆம் புத்தகத்தில் 9th 11th இந்த 3 புத்தகத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிந்து நாகரிகத்தை பற்றின பாடம் இருக்குது. ஒவ்வொரு பாடமும் 11th history, ethics ரெண்டுலேயுமே இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த 4 பாடத்தை வந்து நம்ம கவர் பண்ணாலே போதும், கன்ஃபார்மாக சிந்து சமவெளியிலேருந்து எந்த கொஷின்ஸ் வந்து கேட்டாலுமே நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் குப்தர்கள். குப்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா 6th ஹிஸ்ட்ரியிலும் 11th ஹிஸ்ட்ரியிலையும் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டே பாடம் தான் நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய படிச்சிருப்போம். குரூப் 4க்கே நம்ம படிச்சிருப்போம். ஜஸ்ட் வந்து இந்த டைம் ரிவிஷன் தான். நம்ம ரிவிஷன் பண்ணுறது வந்து ஒவ்வொரு டாப்பிக்கு கிளியராக பண்ணிக்கணும், சரிங்களா?
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிவிஷன் தான் பண்ண போகிறோம். எல்லா டாப்பிக்கையும் வந்து நீங்கள் கிளியராக படிச்சிங்க அப்படின்னா தான் லாஸ்ட் மினிட்ல வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து எடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு ரிமெம்பர் ஆயிரும். சரிங்களா? எக்ஸாம் டைமில் வந்து உங்களுக்கு அந்த டைம் திருப்பி திருப்பி படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. அந்த கன்ஃபியூஷன்லேயே நம்மளுக்கு நிறையா மறந்துடும். சரிங்களா? அதனால் இப்போ சொல்கிற டாபிக்ஸ் எல்லாம் கன்ஃபார்மாக கவர் பண்ணுங்கள். நல்ல மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? மூணாவது வந்து பாருங்கள், அரேபியர் துருக்கியரின் வருகை. சரிங்களா? ஸோ இது வந்து 7th ஹிஸ்ட்ரியும் 11th ஹிஸ்ட்ரியிலும் இருக்குது. நாலாவது முகலாய பேரரசு வந்து பார்த்திங்கன்னா 7th and 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மராத்தியர்கள் வந்து 7th and 11th லெசனில் இருக்குது ஹிஸ்ட்ரியில். ஸோ இது வந்து மண்டேலேருந்து ஒவ்வொரு டாபிக் உங்களுக்கு வந்து டெஸ்ட்டும் அவைலபிளாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்களும் ஜாயின் பண்ணுங்கள். தமிழ் டெஸ்ட்டு கூட சேர்த்து எழுதிப்பீங்களா, இல்லை வந்து இந்த டெஸ்ட் மட்டும் போனால் கூட இதில் கூட நீங்கள் தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த 41 லெசனுமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு டெஸ்ட் அவைலபிளாக இருக்கும். இதை கம்பல்சரி படிச்சிங்கனாலே போதும், நல்ல மார்க்கை நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? ஆறாவது பாமினி விஜயநகர அரசுகள், இது வந்து 7th and 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஏழாவது தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், இது வந்து 11th ஹிஸ்ட்ரியில் தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், எட்டாவது தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, இது வந்து பார்த்திங்கன்னா 11th ஹிஸ்ட்ரியில் அண்ட் எத்திக்ஸில் இருக்குது. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது பிற்கால சோழரும் பாண்டியரும், இதுவும் வந்து 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. சரிங்களா? அப்போ ஹிஸ்ட்ரி நம்ம எடுத்துட்டோம்னா வெறும் 9 லெசன் தான், இதை கம்ப்ளீட் பண்ணிங்கனாலே போதும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பாலிட்டிக்கு வந்து வெறும் 8 லெசன் தான். சரிங்களா? பாலிட்டிக்கு வந்து மொத்தம் 8 லெசன் தான், இதை மட்டும் கவர் பண்ணாலே போதும். சரிங்களா? இதில் மட்டும்தான் 12th லெசனும் சேர்ந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும் பாலிட்டிக் மட்டும். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 6th 10th 12th. So இந்த 3 புத்தகத்துலேயுமே இருக்குது. சரிங்களா? அடுத்தது மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுவோம்ல, ஸோ அதுக்குண்டான நோட்ஸ் எல்லாமே 10th புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்து மாநில அரசு, ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் வந்து 10th and 7th history புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? எல்லாமே ஹிஸ்ட்ரி புத்தகம் தான். அடுத்து உள்ளாட்சி அரசாங்கங்கள், உள்ளாட்சி அரசாங்கம், லோக்கல் கவர்மெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6th 9th 11th history புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் எல்லாமே ஒவ்வொரு யூனிட்டு தான். சரிங்களா? ரொம்ப கிடையாது, வெறும் ஒவ்வொரு யூனிட்டு தான். அந்த ஒவ்வொரு யூனிட் நீங்கள் கிளியராக படிச்சிங்கனாலே போதும். ஒரு யூனிட் அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 பேஜ் 8 பேஜஸ் இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் அதை கவர் பண்ணிங்கனாலே போதும், ஒவ்வொரு டாப்பிக்கை நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். தமிழை வந்து நீங்கள் ஒவ்வொரு டேர்ம் வாரியாக நீங்கள் படிக்கணும். சரிங்களா? தமிழை வந்து பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி முக்கியமான சிலபஸை மட்டும் வச்சு படிக்கக்கூடாது, டேர்ம் வாரியாக படிக்கணும். மற்ற ஜிஎஸ்க்கு வந்து நம்ம சொல்கிற முக்கியமான இந்த லெசன்ஸை மட்டும் கவர் பண்ணால் போதும், நீங்கள் கன்ஃபார்மாக ப்ரிலிமினரியை கிளியர் பண்ணி மெயினுக்கே போயிடலாம். சரிங்களா? ஸோ சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் நான் சொல்கிறதே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் கன்ஃபார்மாக நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல மார்க்ஸ் தான் குரூப் 4ல் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நான் இருந்தாலும் வந்து குரூப் 2 வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ரீசனுக்காக தான் குரூப் 2வும் அவங்கள நான் படிக்க வச்சுட்டு இருக்கேன். சரிங்களா?
அடுத்து வந்து பாருங்கள், அஞ்சாவது டாப்பிக்கு தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், சரிங்களா? ஸோ இது வந்து 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அடுத்து சமூக நீதி, இது வந்து 11th, இதுவும் 11th தான். தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, இதுவும் வந்து 11th history தான், சரிங்களா? அடுத்தது தமிழக அரசியல் சிந்தனைகள், இதுவும் வந்து 11th புத்தகத்தில் தான் இருக்குது, சரிங்களா? அதாவது வந்து மோஸ்ட்லி 10th 11th 12th இந்த 3 லெசன் நம்ம கம்பல்சரி படிக்கணும். அதில் வந்து ஒரு சில பாடங்கள் தான், நீங்கள் அந்த புத்தகமே நீங்கள் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. அந்த ஒரு சில பாடங்கள் மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும், சரிங்களா? ஸோ பாலிட்டி முடிஞ்சுது. அடுத்து பார்க்கலாமா? அடுத்து INM, இந்திய தேசிய இயக்கம், சரிங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா 10th history புத்தகத்திலேயே உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிரும், சரிங்களா? 10th history புத்தகத்திலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6-7 லெசன் உங்களுக்கு கவர் ஆயிரும் இந்த சிலபஸ், சரிங்களா? ஸோ எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுதான் ஒவ்வொரு டெய்லி வந்து இந்த டெஸ்ட்டில் எழுதிட்டு இருக்காங்க INM topic இந்த வீக் ஃபுல்லாமே, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், சரிங்களா? ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அதாவது சங்கங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக அந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? பிரம்ம சமாஜம், ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் வரையும் கொடுத்துருப்பாங்க. அது கன்ஃபார்மாக படிச்சுங்க. இது வந்து 10th ஹிஸ்ட்ரியில். ரெண்டாவது காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 10th history தான், சரிங்களா? அடுத்து மூணாவது தேசிய மற்றும் காந்திய காலத்திட்டம். இதை வந்து காந்தியடிகளை பற்றி ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அந்த உப்பு சத்தியாகிரகம் பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்திய தேசிய காங்கிரஸை பற்றியும் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து 10th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. நாலாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10th history தான், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு வில்லிங் இருந்ததுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு கிளாஸ் மாதிரி நடத்தினாலே போதும், ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சாலே போதும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மண்டேலேருந்து நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ மண்டேலேருந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த 40 லெசனோட முக்கியமான பாயிண்ட்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ப்போம். மண்டேலேருந்து டெய்லி ஒவ்வொரு டாபிக் எடுத்து பார்ப்போம். நீங்கள் அதை கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அதை பார்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் ஓகே, இல்லை அந்த மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸோ அதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், ஐந்தாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் வந்து 10th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அதே மாதிரி 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 10th ஹிஸ்ட்ரியில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஃபோர்த்து பாடமாக இருக்குது, சரிங்களா? சரி, ஃபிஃப்த்து லெசனாக இருக்கும். அடுத்தது ஏழாவது ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள், இது வந்து 11th book. ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள், இதுவும் வந்து 11th book தான். நவீனத்தை நோக்கி, இதுவும் 11th தான், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம INM டாப்பிக்குன்னு பார்த்தா சிலபஸ் வாரியாக பார்க்கும்போது எல்லாமே 10th 11th ஹிஸ்ட்ரியில் இருக்கிற டாபிக் தான் INM வந்து சிலபஸில் இருக்குது, சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா 7th 8த்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9th இந்த 3 ஸ்டாண்டர்டுக்கும் என்ன லெசன் இருக்கோ அதை மட்டும் கம்பல்சரி படிங்க, சரிங்களா? நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையுமே படித்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க எங்களுக்கு GS வந்து ஃபுல்லாக பேராவாக இருக்குது, எங்களால் படிக்க முடியல அப்படிங்கிறீங்க. நாங்கள் சொல்கிற டாப்பிக்கு எந்த புத்தகத்தில் இருக்கோ அந்த ஒரு லெசனை மட்டும் படிங்க.
நீங்கள் போதும், வேறு எதுவுமே நீங்கள் படித்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நம்மளுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த 2 மந்த்ஸில் வந்து நம்ம இதை நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே நல்ல மார்க் வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அடுத்து வந்து பாருங்கள் எக்கனாமிக்ஸ், சரிங்களா? எக்கனாமிக்கெல்லாம் எந்தெந்த லெசன்லாம் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்திய பொருளாதாரம், இந்தியன் எக்கனாமி வந்து பார்த்திங்கன்னா 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், சரிங்களா? இந்தியன் எக்கனாமி வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 11th ஹிஸ்ட்ரியில். மூணாவது இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள், சரிங்களா? ஸோ இது வந்து 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அடுத்து வந்து நாலாவது வந்து ஊரக பொருளாதாரம், ரூரல் எக்கனாமிக் இருக்குல்ல, அது வந்து 11th இருக்குது, சரிங்களா? ஸோ 11th standard புத்தகத்தில் இருக்குது. அடுத்தது ஐந்தாவது தமிழ்நாட்டு பொருளாதாரம், இது வந்து 11th economy தான், சரிங்களா? அடுத்தது ஆறாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஓர் அறிமுகம், இது வந்து பார்த்திங்கன்னா 10th புத்தகத்தில் இருக்குது, சரிங்களா? 10th ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அடுத்தது ஏழாவது உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 10th ஹிஸ்ட்ரியில் இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, இதுவும் 10th book தான். அடுத்து அரசாங்கமும் வரிகளும், கவர்மெண்ட் டேக்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10th தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 10th தான், சரிங்களா? ஸோ அப்போ இந்த எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டேக்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான இந்த பேங்க்கு, RBI, so இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 10th and 11th புத்தகத்தில் தான் இருக்குது. அதை மட்டும் கவர் பண்ணிங்கனாலே போதும், சரிங்களா? ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள் ஜாகிரஃபி. ஜாகிரஃபி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10th history தான், சரிங்களா? ஜாகிரஃபியில் வந்து எல்லா டாப்பிக்கும் வந்து எதில் இருக்குது? 10th history புக்கில் தான் இருக்குது, சரிங்களா? அப்போ நீங்கள் எது எதை படிக்கணும்னா 10th, 11th, 12th, maximum 10th, 11th history புக்கை எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக படிங்க, எல்லா டாப்பிக்கும் அதில் கவர் ஆயிரும், சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஹிஸ்ட்ரி இருக்கும், நெக்ஸ்ட் வந்து பாலிட்டி இருக்கும், அதுக்கப்புறம் எக்கனாமிக் இருக்கும், லைனாக அந்த இருக்கும்ல வரலாறு, புவியியல், குடிமியல், ஸோ லைனாக படிங்க, எல்லா டாப்பிக்கையும் நம்ம ஈஸியாக கவர் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10th first unit, சரிங்களா? ஜியாகிரஃபியோட ஃபஸ்ட்டு யூனிட், அப்படியே ஃபஸ்ட்டு 7 யூனிட்டுமே கொடுத்துருப்பாங்க. இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 10th history தான். வேளாண்மை கூறுகள் 10th தான். வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், இதுவும் 10th தான், சரிங்களா? அடுத்து இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், இதுவும் வந்து 10th history book தான். அடுத்து வந்து பாருங்கள் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், இதுவும் 10th தான், சரிங்களா? தமிழ்நாடு மானுட புவியியல், இதுவும் வந்து 10th தான், சரிங்களா? ஸோ அப்போ ஓவராலாக இந்த 40 யூனிட்டுமே எதுலேருந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை மட்டும் லைனாக படிச்சுட்டு வாங்க. இல்லை உங்களுக்கு தேடி தேடி படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நம்ம மண்டேலேருந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு டெஸ்ட் பேட்சும் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டெஸ்ட் பேட்சும் வாங்கிக்கலாம், மெட்டீரியலும் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ ரெண்டுமே வந்து சேர்ந்து நம்ம ரொம்ப கம்மியான ப்ரைஸில் காம்போவாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வில்லிங் இருக்கிறவங்க நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஸோ நம்ம மண்டேலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த 41 லெசன் கம்ப்ளீட் பண்ணால் போதும், கன்ஃபார்மாக GSல வந்து 30+ வந்து ஈஸியாக எடுத்துடலாம், சரிங்களா? 30+ அப்படிங்கிறதே கம்மி தான், சரிங்களா? ஸோ current affairs இந்த எக்கனாமி பாலிட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்க, சரி எக்கனாமி பாலிட்டி ஜியாகிரஃபி இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா current affairs சேர்ந்து படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ அது கூடயே நீங்கள் படிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு current affairs மார்க்கும் சேர்ந்து வந்துடும், சரிங்களா? இப்போ தாராளமாக வந்து நீங்கள் நல்ல மார்க்ஸே ஸ்கோர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் அந்த 41 லெசனையும் கம்பல்சரி படிங்க. Thank you.